வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ ரெண்டாம் தேதி ரிசல்ட்டு ஜீரோ பதினாலு அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ ஜீரோ பதினாலுக்கு ஸோ நம்ம கொடுத்தது பார்த்திங்கன்னா ஃபுல் போர்டே பாஸ் ரொம்ப ஜீரோ பதினாலு அப்படின்ட்டு ஃபுல் போர்டே பாஸு. ஸோ இதெல்லாமே வந்து நம்பரில் நம்ம கொடுக்கல. ஸோ கொடுக்காம விட்டது. ஸோ பிசி பதினாலு அப்படின்ட்டு மட்டும் இங்கே கொடுத்துருக்கோம், நூற்றி பதினாலு அப்படின்ட்டு. ஸோ அங்கே வந்து அதாவது டிடி கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து அந்த சேனலுடைய லிங்கை கூட ஷேர் பண்ணி விட்றேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So D K Kerala lottery guessing அப்படின்ட்டு ட்ரை பண்ணால் ஸோ நம்ம சேனலோட அதாவது நேற்று கூட ஜீரோ அதில் நூற்றி பதினாலு ஜீரோ பதினாலு அப்படின்ட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே நூற்றி பதினாலு கொடுத்துருக்கோம். ஸோ அங்கேயும் ஃபுல் வெற்றியும் வந்திருக்கோம்ப்பா. ஸோ அதாவது போர்டு நம்பர் அதிகமாக இருக்கும்ட்டு ஸோ வந்து அந்த சேனலை கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகேம்மா. சொல்லுங்கள், இங்கே கொடுத்ததில் என்ன கொடுத்துருக்கோம்னா ஜீரோ பதினாலுக்கு ஜீரோ கொடுத்துருக்கோம், ஒன்று கொடுத்துருக்கோம், நாலு கொடுத்துருக்கோம். ஸோ ஜீரோ பதினாலு அப்படின்ட்டு ஸோ போர்டில் ஃபுல் போர்டே பாஸு. ஸோ நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி பதினாலு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ சப்போஸ் ஜீரோ ஒன்று வந்துச்சுன்னா ட்ரை பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ ட்ரை பண்ணியிருந்தால் ஒரு ஃபுல் வெற்றி வைப்பா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து ஃபுல் வெற்றி. ஸோ ஜீரோவும் பாஸு, ஸோ ஒன்றுங்கிறது பாஸு. ஸோ ஆல் போர்டு ஒரு சூப்பரான வெற்றி. ஸோ இது இல்லாமல் வந்து நம்ம நாலு நம்பர்ஸ் கணிப்பில் ஜீரோ பன்னெண்டுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ ஜீரோ ஒன்றுங்கிறது இங்கே சூப்பரான வெற்றிம்பா. ஏபியில் சூப்பரான வெற்றி. ஸோ ஓகேம்பா, மூணாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நம்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பர் சேவ் பண்ணி வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் நாலு ஜீரோ ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் மூணு ரெண்டு ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் ஒம்பது அஞ்சு ஆறு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி நானூற்றி முப்பத்தொம்போது, நானூற்றி ஆறு, நானூற்றி இருபத்தஞ்சு, நானூற்றி பதினெட்டு, நானூற்றி பதிமூணு, நானூற்றி இருபத்தி ஏழு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு நாலு ஆறு அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்பா. ஸோ ஆல் போர்டில் நாலு ஆறு அப்படின்னு எடுத்திருக்கோம்.
ஸோ இது இல்லாமல் நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்கும்னு பார்த்துலாம் பாஸ். இதில் நூற்றி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி ஐம்பது, நானூற்றி அறுபது அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி பதினேழு, இருபத்தெட்டு, தொண்ணூத்தஞ்சு, நாற்பத்தி ஆறு ஏபி. ஏசி பன்னெண்டு, இருபத்தி மூணு, தொண்ணூறு, நாற்பதும்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.